மேஷராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? உங்களுக்கு பலமாக இருக்க போகுதா? இல்லை பலவீனமாக அமைய போதா? அதிர்ஷ்டமாக இருக்க போதா? நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் வெற்றியாக அமையுமான்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் அழுத்தமான நிலை உண்டாக போகுது. சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. உத்தியோக ரீதியாக வேலை உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடந்துடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய தொழிலில் நம்பிக்கையோடு ஈடுபடலாம். நீங்கள் குடும்பத்திலிருந்து வந்த சலசலப்பு விலகி மகிழ்ச்சி அதிகரிக்க போதுங்க. பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் கிடைக்க போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களின் வேலை திறமை எதிர்கால நிலைத்தன்மையை உறுதி செய்யும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வர வாய்ப்பு உருவாகுங்க. வியாபாரத்தில் அதிகப்படியான லாபம் ஏற்படும். தொழிலை மேம்படுத்துறதுக்கு உரிய நேரங்க இது. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு விலக போகுது. பிள்ளைகளால் மன நிம்மதியே கிடைக்கும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்க போகுது. குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க உறுதியோடு நீங்கள் பாடுபடணும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் பெற்று திறமையை வெளிப்படுத்துவாங்க. புதிய முதலீடுகள்லாம் மிக நம்பிக்கையோடு இறங்கலாம் நீங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்றமும் இறக்கமும் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுதுங்க. சனி 11ல் இருக்கிறதால உணவு தொழிலில் இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத எதிர்பாராத வருமானம் வந்து சேரப்போகுதுங்க. வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாங்க. புதிய முதலீடுகளை அறிவுபூர்வமாக செய்யணும். இந்த வாரம் மேஷராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக கடுமையாக பாடுபடணும். பண விஷயத்தில் மிகவும் கவனத்தோடு நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுதுங்க. செவ்வாய் 7ல் நின்று ராசியை பார்க்கறது அற்புதமான அமைப்புங்க. சகோதரர்களால் நன்மை உண்டாகும். 11ல் உள்ள சனி ராகு பலம் தரும் அமைப்பில் இருக்கிறாங்க. செவ்வாய் ராசியை பார்க்கறதாலும் சுக்கிரன் அமைப்பாலும் எதிர்பாராத பண வரவு இருக்க போகுது. காரணம், சுக்கிரனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பலம் பெற்றிருக்கிறாரு. மகிழ்ச்சி உண்டாக போகுது. குடும்பம் குழப்பமெல்லாம் நீங்க போதுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு தரிசனம் செய்ய போகிறீங்க. புது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுதுங்க. புதன் 7க்கு வருவதும் சிறப்பான பலனை தரும். கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னா, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். கடன் விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்கணும். செலவுகளை கட்டுப்பாடோடு செய்யுங்க. அதை கொஞ்சம் மட்டுப்படுத்தி வைங்க. வேலை பளு அதிகரிக்குங்க. சிலருக்கு இடமாற்றமெல்லாம் உண்டாகும். மனைவி அல்லது கணவன் இவர்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவைங்க. வேலையில் அலைச்சல் உண்டாகுங்க. எதையுமே வெல்லும் துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்களில் உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுது. முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம். நிதானமாக செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற சூழ்நிலைகள்லாம் ஏதுவாக இருக்கும். செலவை குறைக்கிறது மூலமாக பணத்தட்டுப்பாடு குறையலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிபுரியும் இடங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக இயந்திரங்களை இயக்கும்போது கவனம் தேவை. குடும்பத்தில் குதூகலமான சுப பலன்கள்லாம் ஏற்பட போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே பந்தபாசம் அதிகரிக்கும். குழந்தைகளின் மூலம் மன மகிழ்ச்சிக்கான சூழ்நிலை உருவாகும். பெண்களுக்கு மனசில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்குங்க. முன்கோபத்தை குறைக்கிறது நன்மையை தரும் விதமாக இருக்கும். மாணவர்கள் மற்றவங்களோட பழகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு விலக போதுங்க. மேலும் வருமானம் அதிகரிக்குங்க. எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவைங்க. வீண் செலவுகள்லாம் எதுவும் ஏற்படுறதுக்கு இல்லை. மற்றவங்களோட தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு நீங்குங்க. உறவினர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. தந்தையுடன் வாக்குவாதம் செய்கிறத தவிர்த்துடுங்க. வழக்குகளில் பொறுமை ரொம்ப அவசியங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட இணக்கமாக நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. அலுவலகத்தில் இதுவரை இருந்த பணி நெருக்கடியெல்லாம் இப்போ கொஞ்சம் குறைய போதுங்க. சக ஊழியர்கள்லாம் உங்கள் பணிகளில் உதவி செய்ய போகிறாங்க. அதனால் மனசில் உற்சாகம் ஏற்பட்டு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்குங்க. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்க போகுது. கடையை புதிய இடத்துக்கு மாற்றவோ அல்லது விரிவுபடுத்தவோ நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனசில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடுங்க. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கிறதுல வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் ராசியாதிபதி சஞ்சாரம் காரணமாக மனசுக்கு இனிய சம்பவங்கள்லாம் நிகழப்போகுது. தொழில்துறையினர், வியாபாரிகளுக்கு இது லாபகரமான காலகட்டமாக இருக்க போகுது. உத்தியோகஸ்தர்கள் பணி சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஆர்வக்கோளாறு கொள்ளக்கூடாது. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையினர் தகவல் தொழில்நுட்ப வசதிகளால் தொழில் விருத்தி அடைவாங்க. மாணவர்களுக்கு வெளிநாட்டு உயர்கல்வி, வெளிநாட்டு பணி குறித்த எண்ணங்கள்லாம் உருவாகுங்க. ஜலதோஷம், இருமல் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையாக அகலும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு காலணிகள் வாங்கி தரதால உங்களுடன் பிறந்தோருக்கு பரிசுகள் வழங்குவதாலையும் நன்மை ஏற்படுங்க. இந்த வாரம் பணவரவு அதிகமாக இருக்க போதுங்க. எதிர்பார்த்த இடமாற்றமெல்லாம் கிடைக்க போகுது. பயணம் செல்ல வேண்டி இருக்குங்க. சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில் செய்ய வேண்டியதாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியதாக இருக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிறதுல இருந்த தாமதமெல்லாம் இந்த வாரம் நீங்க போதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதமாகலாங்க.
சிற்றின்ப செலவுகள்லாம் அதிகரிக்கும். பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களில் முடிவெடுக்கிறதுல கூடுதலாக நான் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு மனசில் தைரியம் குறையிற வாரமாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு மனக்கவலை குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க. கல்வி தொடர்பான பயணங்கள்லாம் செல்ல வேண்டியதாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எல்லோரையும் வசீகரிக்கும் பேச்சை வளர்த்து கொள்வீங்க. ராசிநாதன் செவ்வாயின் சஞ்சாரத்தால் எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். முக்கிய நபர்களின் சந்திப்பு, அவர்களால் உதவியும் இந்த வாரம் கிடைக்க போகுது. மேலும் கேதுவுடன் சஞ்சரிக்கும் சுக்கிரனால தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. கையில் பணம் புரள போகுது. உங்கள் திறமையெல்லாம் அதிகப்படியாக வெளிப்பட போகுது. தடைப்பட்ட வேலையெல்லாம் இப்போ நடந்தேறுங்க. நவீன பொருட்களும் நகைகளும் வாங்குவீங்க. மேலும் இந்த வாரம் அசுர வகை ஆதாயமெல்லாம் ஏற்பட போகுதுங்க. வங்கிகள் மூலமாக கிடைக்கும் உதவிகள்லாம் தாமதப்பட்டாலும் புதிதாக தொழில் தொடங்கி ஆதாயம் காண முற்படுவீங்க. உங்கள் திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுகளும் குவியுங்க. தங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் நல்ல முன்னேற்றத்துக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய காலம் இது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மங்கள காரியங்கள்லாம் ஈடேறுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடர் ஒளி வீச போகுது. குறைந்த அளவிலான உறவுகளோடு குடும்ப விழாக்களில் சந்தோஷ தருணங்களாக அமையுங்க. மனைவியுடனான உறவு சீராகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் ராசியை பார்க்கறதால உற்சாகத்துடனும் வேகமாகவும் செயல்படுவீங்க. நினைச்சதை நடத்தி முடிக்க போறீங்க. உங்கள் முயற்சியில் முன்னேற்றம் உண்டாக போதுங்க. செல்வாக்கெல்லாம் நல்லபடியாக வெளிப்படும். சுக்கிரன் பகவானால பொன்பொருள் சேர்க்கை உண்டாகலாங்க. உடல் ஆரோக்கியம் பெறப்போகுது. மனசுல தைரியம் கூட போகுது. சுய நம்பிக்கை உண்டாகுங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். மேலும் இந்த வாரம் நினைத்தது நினைத்தபடி நடக்க போதுங்க. குடும்பத்தில் நடக்க இருக்கும் சுபகாரியங்கள்லாம் தாமதப்படும். அதுக்காக அலைந்து திரியும் நிலை ஏற்படுங்க. குடும்பத்தில் இது நாள் வரை இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மகிழ்ச்சி உண்டாக போகுது. நீண்ட நாட்களுக்கு பிறகு மனைவி குழந்தைகள் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க மனமகிழ செய்ய போறீங்க. சகோதரர்களின் தீய நடவடிக்கைகள் சஞ்சலத்தை தரப்போகுதுங்க. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள்லாம் மறைந்து ஒற்றுமை நிலவ போகுது. அரசு பணியாளர்களுக்கு பணியிடங்களில் வேலை பளு அதிகமானாலும் அதிகாரிகள் அரவணைப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் உடல் பாதிப்பும் ஏற்படலாம். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் மற்றவங்க பாராட்டணுங்கிறதுக்காக மற்றவங்களின் வேலையும் தானாக முன் வந்து பொறுப்போடு செய்வீங்க. உண்மை உழைப்பு காரணமாக பணியிடத்துல உயர் அதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. கலைஞர்கள், இலக்கியவாதிகள் ஆகியோருக்கு புதிய பட்டங்கள், பதக்கங்கள், பாராட்டுகள்லாம் கிடைக்க போகுது. வெளியூர் பயணங்கள் செல்லும் போது வாகனங்களை இயக்கும் போதும் அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இயக்கணுங்க. பயணங்கள் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. தொழில் வகையில் எதிர்பார்த்த லாபங்கள்லாம் இல்லைனாலும் ஓரளவு சமாளிச்சிருவீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தனவரவு இல்லாமல் வங்கியில் கடன் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படுங்க. சத்ருஜயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் செவ்வாக்க உயர்த்துவார். எதிர்ப்பு போட்டி என்ற நிலைமையெல்லாம் மாறப்போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்க போகுது. வழக்கெல்லாம் வெற்றியாக முடியுங்க. உடல்நிலை சீராகும். மேலும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றுங்க. வியாபாரம் தொடர்பான செலவுகள்லாம் கூட போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கலாங்க. செயல்திறன் அதிகரிக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.